எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஏன்னா நீங்கள் சோசியல் மீடியாலேயும் சரி நேரில் பார்க்கும்போது சரி நீங்கள் கொடுக்குற அன்பு வந்து அவ்வளோ அவ்வளோ எல்லாமே இருக்குது கமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே கமெண்ட்ஸையும் சரி ஃபேன் பேஜஸ் வந்து எல்லாரும் போடுற போஸ்ட்லையும் சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது நீங்கள் உங்கள் முகத்தை நேரில் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் ஒரு போஸ்ட் போடுறதுலேயோ இல்லை அதை வார்த்தைகளை எழுதுகிறப்போ அது நான் படிக்கிறப்போ அந்த சந்தோஷம் அது எனக்கும் தெரியும் இவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு அந்த சந்தோஷத்துக்காக தான் நான் உழைக்கிறேன் என்னோடய சந்தோஷத்துக்காக தான் நான் உழைக்கிறேன் அதில் நீங்களும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு தெரியும்போது பெருமகிழ்ச்சி ஸோ அளவுக்கு நல்லது இருக்கோ அது ஒரு சின்னதாக கெட்டது இல்லாமல் இருக்காது எதுக்கு என்ன ஸோ இதுக்காக சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஐடி வச்சுருந்தேன் என்னோடய பேரில் வெற்றி வச்சிருந்தார் அப்படின்னு வச்சுருந்தேன் ஸோ அப்போ வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் யாரும் மெசேஜ் அந்த மாதிரி உங்கள் பேரில் ஒரு ஐடி கிரியேட் பண்ணி யாரோ தப்பாக மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுக்காக நான் என்னோட ஐடி இல்லைன்னு சொல்லிட்டுக்காக தான் நான் வெரிஃபிகேஷன் வாங்கினேன் காசு கொடுத்து தான் இன்ஸ்டாகிராமிலையும் ஃபேஸ்புக்லையும் வாங்கி வச்சிருந்தேன் அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ்புக்கில் என்னோட பழைய ஃபோட்டோஸ் இருந்து நான் எனக்கு தேவையானதை எடுத்துகிட்டு நான் டெலீட் பண்ணிவிட்டேன் அந்த அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டேன் நான் ஃபேஸ்புக்கில் இல்லை ஆனால் இன்ன வரைக்கும் என்னோட பேரை பயன்படுத்தி என்னோடய புகைப்படங்களை பயன்படுத்தி ஃபேஸ்புக்கில் வந்து யாரோ தவறான செயல்களை இருக்காங்க தேவையில்லாமல் மா எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்புறது காசு கேட்கறது பொண்ணுங்க கிட்ட தப்பாக பேசுறது இந்த மாதிரி இதை இருக்காங்க அது நான் இல்லை இந்த இன்ஃபர்மேஷன் நான் ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் உங்கக்கிட்ட சொல்கிறதுக்காக மட்டும் இல்லை இதை தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்கக்கிட்ட சொல்லுங்கள் ஏன்னா அதை நான் நினச்சி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க அது நான் இல்லை ஸோ எதுலேயும் பேசி மாட்டிக்காதீங்க இந்த இது வந்து நான் ரொம்ப நாளாக இதை இருக்கேன் இதுக்காக நான் வீடியோ போஸ்ட் பண்ணு ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருக்கேன் பட்டு சரி நான் ரெண்டு மூணு இடத்துல போடணும் போகணுன்னு நினைக்கிறப்போ என்னால் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் போயிட்டே இருந்தது இன்னைக்கு நான் போஸ்ட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஷூட்டே பண்ணேன் ஸோ இந்த வீடியோ நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணோன்னா ஆனால் இந்த இன்ஃபர்மேஷனை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா எந்த ஒரு சமூக ஊடகங்களில் நான் யார்கிட்டையுமே பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறது இல்லை நான் யார்கிட்டையும் பேசுகிறது கிடையாது நேரில் பார்க்கும்போது கூட பேசிடுறேன் ஆனால் வாட்ஸ்அப்லயும் நான் வாட்ஸ்அப் வச்சுருக்கதே பெருசாக பேசிக்கிறது இல்ல மோஸ்ட்லி கால்ஸில் அந்த மாதிரி தான் இருக்கேன் ஸோ மறுபடியும் சொல்கிறேன் ஃபேஸ்புக்கில் இருக்கிறது நான் கிடையாது யாரும் தப்பாக பேசி ஏமாந்துடாதீங்க அதே மாதிரி உங்களோட சொந்த புகைப்படங்களையும் தயவு செஞ்சு அனுப்பிவிடாதீங்க இதை முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கோ இல்லை நீங்கள் பேசிகிட்ருக்கவங்க நண்பர்களுக்கோ தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ் என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட் ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு தெரிஞ்சவங்க பாதிக்கப்படக்கூடாது அதுக்காக தான் உங்களை ஷேர் பண்ண சொல்கிறேன் இது நானுமே இதை போஸ்ட் பண்ணுறேன் அதை தாண்டி நீங்களுமே ஒரு வார்த்தை ஷேர் பண்ணுங்கள் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச்